எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் PC previous year question solving பார்க்க போகிறோம். அதாவது சைக்காலஜி கொஷின் 2023ல் நடந்த பிசி எக்ஸாமுடைய கொஷின் தான் பார்க்க போகிறோம். அதில் சைக்காலஜி ஒரு 25 கொஷின் கேட்டிருப்பாங்க, அதை தான் சால்வ் பண்ண போகிறோம். அப்படியே கண்டினியூஸாக நம்ம அடுத்தடுத்த கொஷினும் நம்ம சால்வ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ 9ஆம் தேதி நவம்பரில் என்ன நடக்க போகுது, பிசி எக்ஸாம் நடக்க போகுது. அதுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிருங்க. சரி, இப்போது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போது இந்த பிசி எக்ஸாமுக்காக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவல் பிசி எக்ஸாமுக்காக தயாராகிற வகையில் அந்த கொஷின் பேட்டர்னில் வந்து நம்ம தயார் பண்ணுறோம் டெஸ்ட் பேட்ச். அதுக்கான ஃபீஸ் 400. ஏற்கனவே இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் உள்ள வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம். டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. சரி, இப்போ நம்ம கொஷின் பார்க்கலாம். சால்விங் கவனிங்க. 46வது கொஸ்டின். 600இன் எக்ஸ் பர்சன்டேஜ் என்பது 450 எனில் எக்ஸின் மதிப்பு என்ன, இந்த எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. 600உடைய எக்ஸ் பர்சன்டேஜ் 450, அந்த எக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ கொஸ்டின் கொடுத்ததை எழுதுங்க. 600ஓட எக்ஸ் பர்சன்டேஜ், 600ல எக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்னா இப்படி 600ல எக்ஸ் பர்சன்டேஜ்ங்கிறது என்னது, 450னா இந்த எக்ஸ் பர்சன்டேஜ் என்ன, எக்ஸுங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இப்போ ஒரு நம்பர் பர்சன்டேஜ்னா அதை எப்படி எழுதிக்குவோம்? 1% அப்படின்னா 1/100 எழுதிக்குவோம். இதுவே 2% அப்படின்னாலும் 2/100 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்குவோம். சரியா? அப்போது 600 இன்ட்டு எக்ஸ் பர்சன்டேஜ் என்ன எழுதிக்கிறோம், x by 100 equal to 450. இப்போ 0 0 நம்ம கேன்சல் பண்ணிடலாம், இந்த ரெண்டு ஜீரோவும். அடுத்து எக்ஸும் 6 இருக்கு, நமக்கு எக்ஸ் தான் தேவை. கொஸ்டின் வந்து நமக்கு எக்ஸ் தானே கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸை வச்சுட்டு இங்கே 450 இருக்கா, அதை எழுதிக்கோங்க. 6ங்கிறது இங்கே என்னவா இருக்கு, பெருக்கல்ல இருக்கு. ஸோ அப்போ அது இங்கே வகுத்தலாம் மாறுமா? ஸோ இங்கே 6. ஸோ நம்ம டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா 1 6 6, 7 30, 6 6 36, 7 6 42. ஸோ 7 6 42, ரிமைனிங் இங்கே ஒரு 3 இருக்குது, இங்கே ஒரு 0 30. ஸோ 5 6 30, 75 தான் இந்த இடத்துல ஆன்சர். சரிங்களா? ஸோ 600இன் எக்ஸ் பர்சன்டேஜ் என்பது 450 அப்படின்னா எக்ஸோட மதிப்புங்கிறது 75. அடுத்து இங்கே பாருங்க, விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கவும். ஸோ நம்பர் கொடுத்து அங்கே ஒரு இடையில மட்டும் ஒரு டேஷ் விட்டு அது அந்த இடத்துல எந்த நம்பர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி, 11 10, அப்புறம் இங்கே ஒரு டேஷு, 100, 1001, 1000, 10001. ஸோ பாருங்க, இதில் 1 இருக்குது, இங்கே 0 இருக்குது. அப்புறம் இங்கே 1 வரணும்னு அர்த்தம். அப்போது இங்கே 1 வர்றதுல என்ன இருக்குது, எல்லாத்துலேயுமே கடைசியில் 1 வருது, இங்கே மட்டும்தான் வரல. அப்போ இந்த ஆப்ஷன் இல்லைன்னு நம்ம விட்டுறலாம். அடுத்து பாருங்க, வேற என்ன டிஃப்ரெண்ட் வருது, இங்கே 11 இருக்குது, இங்கே 10 இருக்குது. ஸோ 1 கம்மி ஆகுது. அடுத்து இங்கே 100 இருக்குது, அதை விட்டுருங்க. இப்போ இங்கே 1001 இருக்குது, 1 கம்மியாகுது, 1000ன்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே என்ன இருக்குது, இங்கே 100 இங்கே இருக்குன்னா இங்கே 1 கூட இருக்கணும் தானே அர்த்தம். ஏன்னா இங்கே 10 இருக்குது, இங்கே 1 கூட அப்படி தானே கொடுத்துருக்காங்க. ஸோ 100 இருக்குன்னா இங்கே என்ன வரும், 101, அதானே ஆன்சராக வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 101 தான் இதுக்கு ஆன்சர்.
அடுத்ததான் பொறுத்துக. ஸோ பொறுத்துக பாருங்க, கூட்டு வட்டி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கூட்டு வட்டி, அப்புறம் தள்ளுபடி, நேர்மாறல், எதிர்மாறல் கொடுத்துருக்காங்க. கூட்டு வட்டிக்கு ஃபார்முலா இங்கே எது கனெக்ட் ஆகுது? கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா இதுதான், A equal to P of 1 plus R by 100 whole power n. அதாவது மொத்த தொகை ஈக்குவல் டு அசல் இன்ட்டு 1 ப்ளஸ் வட்டி பை 100, அப்புறம் எந்த காலம், அதுதான் என் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருக்கோம். இதுவே தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா என்னது? PNR by 100. கூட்டு வட்டிக்கு ஃபார்முலா இந்த A equal to P of 1 plus R by 100 whole power n. So option D தான் ஃபர்ஸ்ட்டுக்கு. அடுத்து தள்ளுபடி. தள்ளுபடினா என்னது? ஒரு குறிச்ச விலையில விற்கும் போது கம்மியாக விற்றுருப்பாங்க. ஒரு குறித்த விலை ஒன்று இருக்கும், அதில் 30%. இப்போது 20 ரூபா ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து 10 ரூபா கம்மி பண்ணி 10 ரூபா தள்ளுபடி கொடுத்து விற்கிறாங்க அப்படின்னா என்ன வரும்? 10 ரூபா கம்மி பண்ணி விற்கிறாங்க அப்படின்னா இப்போ எவ்வளோ கொடுத்துருப்பாங்க? 10 ரூபாய்க்கு விற்றுருப்பாங்க. அப்போது எவ்வளோ இதில் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? குறித்த விலை 20, அதில் வந்து விற்பனை விலை 10. அப்போ இந்த இடத்துல ரெண்டையும் கழிக்கும் போது தானே நமக்கு தள்ளுபடி விலை அப்படிங்கிறது கிடைக்கிது. ஸோ அப்போது குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை தான் தள்ளுபடி. ஸோ அப்போ ஆப்ஷன் சி தான் செகண்டுக்கு. ஸோ DC. அடுத்து நேர்மாறல், டைரக்ட்லி ப்ரொபோஷனல். இப்போ எக்ஸ் வந்து ஒய்க்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனல் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இது என்ன meaning? X equal to K Y அல்லது எப்படி எடுத்துக்கலாம்? இங்கே கே இந்த சைடு சேர்த்து இங்கே ஒய் ஈக்குவல் டு ரெண்டுலே இது ரெண்டுமே கரெக்டு தான். ஸோ இப்போது அதாவது ஒரே மடங்குல இன்க்ரீஸ் ஆகுது டைரக்ட்லி ப்ரொபோஷனல்னா அதான் மீனிங் வரும். சரியா? இதுவும் கரெக்டு தான், இதுவும் கரெக்டு தான். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? நேர்மாறலுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு கேன்னு கொடுத்துருக்காங்க, ஒய் ஈக்குவல் டு கேஎக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, இது ரெண்டுல இங்கே ஒன்று வந்துருச்சு, ஒய் ஈக்குவல் டு கேஎக்ஸ்ன்னு சொல்லிட்டு. அப்போ நேர்மாறல் வந்து பி. ஸோ தேர்டுக்கு பி. எதிர்மாறல் அப்படின்னா ரிமைனிங் உள்ள ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், X Y equal to K அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனல் அப்படின்னா எக்ஸ் ஒய் இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனல்னா இப்படி எழுதுவோம், X indirectly proportional to Y அப்படிங்கிறத இப்படி தான் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். இந்த ப்ரொபோஷனலை வந்து நம்ம நீக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்? ஈக்குவல் டு ஒரு கான்ஸ்டன்ட் சேர்ப்போம், கே 1 பை ஒய்ன்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே ஆப்ஷனில் பாருங்க, கே ஒரு சைடு தான் இருக்குது, எக்ஸ் ஒய் இந்த சைடு இருக்குது. அப்போது இங்கே கே வச்சுக்கிட்டு இங்கே ஒய்யை கொண்டு போயிடலாமா? ஸோ எக்ஸ் ஒய், ஸோ இது கரெக்டு தானே? ஸோ இது வந்து எதிர்மாறலுக்கு ஆன்சராக வரும், X Y equal to K. So அப்போது ஃபோர்த்துக்கு ஏ, அப்போ டிசிபிஏ தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கு ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட்டு, எந்த வெண் வரைபடம் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும் சொற்களுக்குள் இருக்கும் தொடர்பை சரியாக குறிக்கிறது? ஸோ எந்த வெண்படம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சொற்களுக்குள்ள இருக்கக்கூடிய தொடர்பை சரியாக குறிக்குதுன்னு கேட்குறாங்க. ஸோ என்ன சொற்கள் கொடுத்துருக்காங்க? மொழிகள், பிரெஞ்சு, ஜெர்மன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி வெண்படம் போடுவோம்?
சம்மந்தமாக இருக்க மாதிரி. இப்போ ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு அந்த வெண்படத்துக்கு உள்ள உள்ள நம்ம வரைபடம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ மொழிகள்னு இருக்குது, பிரெஞ்சும் ஒரு மொழி தான், ஜெர்மனும் ஒரு மொழி தான். ஸோ மொழிகளுக்குள்ளே தான் இது ரெண்டுமே வரும். ஸோ இது வந்து மொழிகள் அப்படின்னா பிரெஞ்சும் ஒரு மொழி, ஜெர்மனும் ஒரு மொழி. ஆனால் ரெண்டுக்கும் கனெக்டிவ் கிடையாது. அது ஒரு மொழிங்கிறத தவிர வேறு எந்த கனெக்டிவும் கிடையாது. மொழி, இது பிரெஞ்சு, இது ஜெர்மன். ஸோ அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வரும். இதுவே வெவ்வேறு சம்மந்தமாக கொடுக்குறாங்க அப்படின்னா மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி வெண்படம். இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதுக்கு சொல்லுவோமா, இப்போது புறா, நெக்ஸ்ட் வந்து இலை, அடுத்து சிங்கம், இப்படி கொடுத்தோம் அப்படின்னு வச்சுங்களேன். இதுக்கு கனெக்டிவே இல்லை, புறா வேற, இலை வேற, சிங்கம் வேற. ஸோ அப்போ இந்த இதுக்கு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம இப்போ ஒரு ஸ்கூல், பள்ளி, அடுத்து ஆசிரியர்கள், மாணவர்கள், இப்படி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். இதை எப்படி சூஸ் பண்ணுவீங்க? பள்ளிக்குள்ளே தான் ஆசிரியரும் மாணவரும் இருப்பாங்க. ஸோ ஸ்கூல், அதில் ஆசிரியர், அதுக்குள்ளே தான் மாணவர்கள் இருப்பாங்க. அப்படி தானே வரும் ஆன்சர். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் மொழிகள், பிரெஞ்சு, ஜெர்மன். நெக்ஸ்ட்டு, ஒரு டஜன் வாழைப்பழங்களின் விலை 20 எனில் 48 வாழைப்பழங்களின் விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு டஜன் வாழைப்பழம், ஒரு டஜன் அப்படின்னாலே என்னது? 12 வாழைப்பழம்னு அர்த்தம். ஒரு டஜன் அப்படின்னு சொன்னாலே அங்கே 12 எண்ணிக்கை 12 இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போது 20 ரூபாய் ஒரு டஜனோட விலை. ஒரு டஜன் 20 ரூபாய், அதாவது 12 வாழைப்பழங்கள் வந்து 20 ரூபாய் அப்படின்னா இவங்க என்ன கேட்குறாங்க? 48 வாழைப்பழங்களோட விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 12 ரூபாய் ப்ளஸ் 12 வாழைப்பழம் ப்ளஸ் 12 வாழைப்பழம் 24 வாழைப்பழம் வருது. அடுத்து மறுபடியும் 12 கூட்டுறோம் அப்படின்னா 36 வாழைப்பழம். அது மறுபடியும் 12 கூட்டுறோம் அப்படின்னா 48 வாழைப்பழம் வந்துருச்சு. ஒரு 12 வாழைப்பழத்தோட விலை என்ன பார்த்தோம்? 20 ரூபாய். அடுத்த 12க்கு 20 ரூபாய், அடுத்த 12க்கு 20 ரூபாய், அடுத்த 12 வாழைப்பழத்துக்கு 20 ரூபாய். ஸோ இதை கூட்டிங்கன்னா என்ன வரும்? 40, 60, 80. ஸோ 80 ரூபாய். 48 வாழைப்பழங்களோட எண்ணிக்கை வந்து 80 ரூபாய். அடுத்து கீழ்காணும் தொடர்களில் சரியான தொடரை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஒரு தமிழ் கொஸ்டின். பானையை உடைத்தது அவன் அல்ல, பானையை உடைத்தது அவன் அன்று, அப்புறம் பானையை உடைத்தது அவன் அல்லேன், பானையை உடைத்தது அவன் அல்லன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த அல்ல, அன்று இந்த மாதிரி தான் வருது அப்படின்னா அங்கே பால் பார்க்கணும். என்ன பால் இருக்கு? இங்கே பாருங்க, அவன் அவன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன பால்? ஆண் பால். இதுவே அவள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து பெண் பால் வந்துடும். இப்போ அவன் கொடுத்துருக்காங்க, இது வந்து ஆண் பால். ஆண் பால் வரும்போது என்ன சூஸ் பண்ணணும்? அல்லன் அப்படிங்கிறதான் போடணும். இதுவே பெண் பால் அப்படின்னு வந்திருக்குன்னா அல்லல் அப்படின்னு போடணும். அவள் அல்லல் அப்படின்னு போடணும். இதுவே வந்து பலர் பால், பலவின் பால் அப்படின்னு மாறும்போது இது மாறும். இப்போ அவர்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி வரும். அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பலர் பாலாக வரும்போது அது அல்ல அப்படிங்கிற மாதிரி மாறும். ஸோ எந்த பால் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணணும். அடுத்து வேறுபட்டு இருப்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேறுபட்டு இருக்கிறது இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க 13, 11, 9, 7 எல்லாமே பாருங்க ஒற்றைப்படை எண் தான். அப்போ இதுல என்ன வேறுபாடா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பகா எண். 7ங்கிறது ஒரு பகா எண், பிரைம் நம்பர். 11ங்கிறது பகா எண், இதுவும் பகா எண். 9 மட்டும்தான் பகா எண் கிடையாது. ஸோ அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் விவாதம் என்ன சொல்றாங்கன்னா, அவன் உச்ச மதிப்பீடு குறியீடு மதிப்பெண் பெற்றால் உதவித்தொகை பெறுவான். அவன் உதவித்தொகை பெற்றுள்ளான் என்றால் உச்ச மதிப்பீடு குறியீடு மதிப்பெண் பெற்றிருப்பான். இந்த விவாதம் சரியா தவறா, சந்தேகமா, தீர்வு இன்றி போவதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க கொஸ்டின். இப்போ என்ன சொல்றாங்க, அவன் உச்ச மதிப்பீடு குறியீடு மதிப்பெண் பெற்றால், அதாவது ஹையஸ்ட் ஸ்கோர் அவன் எடுக்கிறான் அப்படின்னா அவனுக்கு உதவித்தொகை கொடுப்பாங்க, அவன் உதவித்தொகை பெறுவான். இப்போ அவன் உதவித்தொகை பெற்றிருக்கான் அப்படின்னா என்ன மீனிங்? உச்ச மதிப்பீடு குறியீடு மதிப்பெண்ணை பெற்றிருக்கான், ஹையஸ்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கான் அப்படின்னு தான் மீனிங் சொல்றாங்க. ஸோ ஹையஸ்ட் ஸ்கோர் பண்ணாதான் அவனுக்கு உதவித்தொகை கிடைக்கும். அவனுக்கு உதவித்தொகை கிடைச்சிருக்கு அப்படின்னா அவன் ஹையஸ்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத அர்த்தம். அப்போ இது கரெக்டு தானே, சரியா தானே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்து 871 என்ற எண்ணின் தமிழ் எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 8 நம்ம வந்து தமிழ் எண் போடுவோம் இல்லையா, கா உ ஞா சாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் 8க்கு என்ன வரும்? ஆ. 7க்கு என்ன வரும்? ஏ. 1 வந்து கா. ஸோ ஆ ஏ கா, இதான் வந்து தமிழ் எண். ஸோ தமிழ் எண்களை நீங்கள் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்து 55வது கேள்வி, கிண்டல் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களை அகர வரிசையில் மாற்றமைத்தால் எந்த எழுத்து தன் நிலையிலிருந்து மாறாமல் இருக்கும்? ஸோ அகர வரிசைனா A B C D E F G H அந்த வரிசையில் இந்த கிண்டல் அப்படிங்கிற வார்த்தையை மாற்றி எழுதணுமா? மாற்றி எழுதும்போது எது இருந்த இடத்துல இருக்கு, ஏற்கனவே இருந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமா? சரி கவனிங்க, இப்போ ஏ பி சி டி இருக்குங்க. ஸோ டி, அடுத்து இ இருக்கா, அதை எழுதிக்குவோம் இ. அடுத்து எஃப் இல்லை. So A B C D E F G H இல்லை, ஐ ஐ இருக்கா, சை, ஜே இல்லை, கே இருக்கு. ஸோ கே எழுதுவோம். எல் எல் இருக்கா, எல். அடுத்து எம் இல்லை, என் இருக்குங்க. ஸோ அப்போ என். ஸோ நம்ம ஏபிசிடி அந்த வரிசையில் இந்த கிண்டல் அப்படிங்கிற வார்த்தையில் உள்ள 6 லெட்டர் நம்ம மாற்றி எழுதும்போது ஏற்கனவே இருந்த இடத்துல எந்த எழுத்து இருக்குன்னு பார்க்கணும். இங்கே கே இருக்கு, இங்கே டி இருக்கு, ஸோ கிடையாது. ஐ இருக்கு, இங்கே இ இருக்கு, கிடையாது. என் இருக்கு, ஐ இருக்கு, ஸோ மாறி மாறி இருக்கு. டி இந்த இடத்துல டி இல்லை, என்னதான் இருக்கு, எல் இருந்த இடத்துல மட்டும் எல் அப்படியே இருக்கு. ஸோ இப்போ எது மாறாம இருக்கு அகர வரிசையில மாற்றி எழுதும் போது L. So answer option B. அடுத்து பின்வரும் அட்டவணையை பார்த்து பதில் அளிக்கவும். ஸோ குடும்ப செலவுகள் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு பொருட்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அவங்களுடைய சம்பளத்துல செலவு பண்றாங்க அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்த அட்டவணையை பார்த்து தான் இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். வீட்டிற்கு எடுத்து வரக்கூடிய வருமானம் 2300 என்றால் சராசரியாக அவர்கள் ஒரு மாதம் ஒரு மாதம் எவ்வளவு பணம் உடைகளுக்கு செலவு செஞ்சுருக்காங்க? ஸோ இவங்க எடுத்துகிட்டு வந்த தொகை 2300 அப்படின்னா ஒரு மாசத்துக்கு உடைக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, ட்ரெஸ்ஸுக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அவங்க பர்சன்டேஜ் பாருங்க. ட்ரெஸ்ஸுக்கு 18% செலவு பண்ணுறதா கொடுத்துருக்காங்க. ஸோ 2300 ரூபாய் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அவங்க உடைக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க? 18%. ஸோ இப்போ 18% இதில் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ 2300ல் 18%னா 18/100. இதை கேன்சல் பண்ணிக்கலாம், ரெண்டு ஜீரோவை. ரிமைனிங் என்ன இருக்குது? 23 இன்ட்டு 18 இருக்கா? ஸோ இதை மல்டிபிள் பண்ணணும் வேண்டிதான். ஸோ மூவெட்டு 24க்கு 4, மீதி 2. ஸோ ஈரெட்டு 16, ரெண்டும் 18. அடுத்து என்னது? ஒன்றால் மல்டிபிள் பண்ணுறோமா? ஒரு 3 3, அப்புறம் 4 2 2, 4, அடுத்து 11, மீதி 1. ஸோ 2 4, 414 ரூபாய் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க? உடைக்காக செலவு பண்ணுறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு குடும்பத்தில் மாதம் 6800 சம்பாதித்தார்கள் என்றால் ஒரு வருடத்திற்கு, முன்னாடி உள்ள கொஸ்டின் வந்து ஒரு மாசத்துக்கு தான் கால்குலேட் பண்ணிருப்பாங்க, நம்ம ஒரு தடவை கால்குலேட் பண்ணி போட்டாச்சு. இங்க என்ன கேட்குறாங்க? ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு ரூபாய் வீட்டு வாடகை கொடுப்பாங்க? ஸோ அவர் என்ன பண்றாரு? மாசம் ஒரு 6800 சம்பாதிக்கிறாரு. அவர் இப்ப என்ன பண்ண போறாரு? வீட்டு வாடகைக்கு கொடுக்குறாரு. வீட்டு வாடகை கொடுக்கறதுனால ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மாச சம்பளம் 6800, அவர் வாடகைக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாங்க? 25%. ஸோ அப்போ 25% வாடகைக்கு அப்படின்னா இதில் 25% பார்ப்போம். ஒரு மாத வாடகையை நம்ம கண்டுபிடிப்போம், அப்புறமா 12 மாத வாடகையை அதுலேருந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். 6800 ரூபாய் ஒரு மாதம் சம்பாதிக்கிறாரு, அதில் 25% அவர் என்ன பண்ணுறாரு? வாடகைக்கு கொடுத்துறாரு. இது என்ன பார்க்குறோம்? ஒரு மாசத்துக்கு தான், 1 மந்த்துக்கு தான் நம்ம இதை பார்க்குறோம். சரியா? சரி, 25%னா அதை எப்படி எழுதிக்குவோம்? 25/100. ஸோ இதை கேன்சல் பண்ணிடலாம். ரிமைனிங் உள்ளதை மல்டிபிள் பண்ண வேண்டியதான். ஸோ ஐ8 40க்கு 0, ரிமைனிங் 4. அடுத்து ஐ6 30, 34. அடுத்து ஈரெட்டு 16க்கு 6, மீதி 1. ஸோ ஈராறு 12 1 13, 0, இங்கே 10க்கு 0, ரிமைனிங் 1. ஸோ இங்கே என்ன வரும்? 6 7, இங்கே 1. இது என்னது? ஒரு மந்த்துக்கு தான் நம்ம பார்த்துருக்கோம். 1 மந்த்துக்கு அவர் வாடகை எவ்வளோ கொடுக்குறாரு? 1700 ரூபாய் 1 மந்த்துக்கு கொடுக்குறாரு. 1700 ரூபாய் ஒரு மாதத்துக்கு கொடுக்குறாரு அப்படின்னா 12 மாதத்துக்கு எவ்வளோ? இதை மல்டிபிள் பண்ணிங்கன்னா நமக்கு கிடைக்கும். ஸோ இதை மல்டிபிள் பண்ணுவோம். ஈரேழு 14க்கு 4, மீதி 1. அடுத்து ஒரே ஓர் ஒன்று ஓர் ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு. அடுத்து ஒரு ஏழு ஏழு ஓர் ஒன்று ஒன்று, 4, 10க்கு 0, மீதி ஒன்றா, ஸோ 2 வரும். இங்கே 2 0 இருக்கா, இங்கே ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ 20,400 ரூபாய் கொடுக்குறாரு. 12 மாதத்துக்கு அவர் எவ்வளோ கொடுக்குறாரு? 20,400 ரூபாய் அவர் வாடகை கொடுக்குறாரு. ஸோ அதை நீங்கள் பார்க்கணும். ஒரு மாதத்துக்கு மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணி போட்டக்கூடாது 1700ன்னு சொல்லிட்டு. அடுத்து இங்கே வந்து நமக்கு கொஷின் வந்து ப்ராப்பராகவே டீட்டெயிலாக கொடுக்கல. இங்கெல்லாம் வந்து எவ்வளோ சம்பளம்னு கொடுத்து அதில் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் ப்ராப்பராக கொடுக்கல. ஸோ அப்போ இதுக்கு சம் போட முடியாது. அடுத்து 59வது கேள்வி பாருங்க. பல பாட பயிற்சி தொடரில் ABCDEF மாணவிகளின் சதவீதம் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வந்து ஒவ்வொரு பாடம் ABCDEFன்னு சொல்லிட்டு பாடம் கொடுத்துருக்காங்க. அந்த ஒவ்வொரு பாடத்துல எவ்வளோ ஸ்டூடெண்ட் வந்து படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 800 மாணவிகள் இருக்காங்க. பாடப்பயிற்சி சில எத்தனை மாணவிகள் உள்ளனர்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் எத்தனை மாணவர்கள்? மொத்தம் வந்து 800 மாணவிகள் இருக்காங்களாம். அதில் சி அந்த பாடத்தை மட்டும் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ 2% தான் சியை வந்து படிக்கிறாங்க. சி ஈக்குவல் டு 2% தான். அப்போ மொத்த மாணவர்களில் இந்த 2% கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த சி பாடப்பிரிவை எத்தனை மாணவிகள் படிக்கிறாங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஸோ 800 பேரில் 2% எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறோம். அப்போ 800 ஈக்குவல் 2% என்ன எழுதிக்கலாம்? 2/100 எழுதிக்கலாம். இந்த 0 0 கேன்சல் பண்ணியாச்சு. 8 2 16. ஸோ எவ்வளோ ஸ்டூடெண்ட் தான் சி பாடப்பிரிவை படிக்கிறாங்க? 16 ஸ்டூடெண்ட் தான் படிக்கிறாங்க. அடுத்து பாருங்க 60வது கொஸ்டின். ஒரு பில்லியனுக்கு சமமானதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பில்லியன் அப்படிங்கிறது என்னன்னா 100 கோடிக்கு சமமானது தான் ஒரு பில்லியன் அப்படிங்கிறது. அடுத்து 61வது கேள்வி, ஹச் என்பவரை விட எஃப் என்பவரிடம் குறைவான பணம் இருக்குங்கிறாங்க. அடுத்து ஆனால் ஜி என்பவரை விட அதிகமாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இ என்பவரிடம் எஃப்ஐ விட அதிகமாக பணம் உள்ளது, ஆனால் ஹெச் என்பவரை விட குறைவாக உள்ளது. இதுல மிக ஏழை யார் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஒரு டிராயிங் போடுவோம். ஹச் என்பவர் என்ன? எஃப்ஐ விட குறைவான பணத்தை வந்து கொண்டிருக்காரு. சாரி, ஹச் என்பவரை விட எஃப் என்பவரிடம் குறைவான பணம் இருக்கு. ஸோ ஹச் இங்க இருக்காரு, அவரை விட கம்மியா தான் யாருக்கிட்ட பணம் இருக்கு? எஃப் கிட்ட பணம் இருக்கு. சரியா? அடுத்து என்ன கொடுக்குறாங்க? ஆனால் ஜி என்பவரை விட அதிகம், ஹச் என்பவர்கிட்ட விட எஃப் என்பவர்கிட்ட குறைவான பணம் இருக்கான். ஆனா அந்த எஃப் கிட்ட என்ன சொல்றாங்க? ஜியை விட அதிகம்னு சொல்றாங்க. அப்போ ஜியை விட அதிகம்னா ஜி கீழே. ஸோ எஃப் விட கம்மி, எஃப் ஜியை விட அதிகம் எஃப்க்கு. சரியா? அடுத்து இ என்பவர்கிட்ட எஃப் விட அதிகமான பணம் இருக்கு. இ என்பவர்கிட்ட என்ன சொல்றாங்க? எஃப் விட அதிகமா இருக்கான். இ என்பவர்கிட்ட எஃப் விட அதிகமான பணம் இருக்கு, ஆனா ஹச்சை விட குறைவான பணம் இருக்கு. ஸோ ஹைச்சை விட குறைவான பணம் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அப்போ ஹச்சுக்கும் எஃப்க்கும் நடுவுல இ இருக்காரு. இதுல மிக ஏழை யார் அப்படின்னா கடைசி எண்டில் கீழே இருக்கவங்க தானே ஏழை. அப்போ பார்க்கும்போது ஜி தான் இந்த இடத்துல ஏழை. So option D. கீழ்கண்ட பேச்சு வழக்கிற்கான சரியான எழுத்து வழக்கத்தை தேர்வு செய்க.
ஸோ ஏன் கூட விளையாட வாரியா? இது பாருங்க, எங்கூட, ஏன் கூட, அப்புறம் என்னோடு விளையாட வாரியாலாம் இருக்கு. என்ன ஆன்சர்? என்னோடு விளையாட வருகின்றாயா, இதுதான் வந்து கரெக்டான சென்டென்ஸ். So option C. 63வது கேள்வி, கேள்விக்குறிகள் இட்ட இடங்களை நிரப்புக. ஸோ கவனிங்க, ACFJ அப்புறம் 2 கொஸ்டின் மார்க், ACFJ 2 question mark இங்கே இருக்குது. இதுதான் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஸோ எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்க. இங்கே ஏ இருக்கு, இங்கே சி அதுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ நடுவில் பிங்கிற லெட்டரை விட்டுட்டாங்க. ஸோ ABC அப்படி தானே வரணும். பி இந்த இடத்துல இடம் பெறலை. ஸோ ABC அப்புறம் என்ன இங்கே இடையில வரல, டி வரல. ABCD E, டியும் இயும் வராமல் அதுக்குள்ளேயும் என்ன வந்துருச்சு? எஃப் வந்துருச்சு. அடுத்து இதுக்கு நடுவில் என்ன வரல? GHI இதெல்லாம் வராமலே ஜேக்கு போயாச்சு. GHIJ. அப்போ இங்கே 3 லெட்டர் விட்டுட்டாங்க. அடுத்து என்ன பண்ண வரும்? அங்கே 4 லெட்டர் நம்ம விடுற மாதிரி இருக்கும். KLMN, இங்க என்ன வரும்? அப்போ ஓ. அதுக்கடுத்து 5 லெட்டர் விடணுமா? PQRST, இங்க என்ன வரும்? அப்போ you. So இந்த இடத்துல 4 லெட்டர் விட்டாச்சு, இங்கே 5 லெட்டர் விட்டு யூ. ஏன்னா அவங்க வரிசை அப்படிதான், 1 லெட்டர் விட்டு 2 லெட்டர் விட்டு 3 லெட்டர் விட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ லாஸ்ட்டாக 4 லெட்டர் விட்டு 5 லெட்டர் விட்டு நம்ம சூஸ் பண்ணது என்னது? ஓவும் யூவும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 7 என்பதன் குறியீடு TFWFO எனில் கிவன் என்பதன் குறியீடு என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இதை கவனிங்க. 7 இங்க இருக்கு, SEVEN 7. அதுக்கு என்ன சொல்றாங்க? TFWFO அதோட குறியீடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதோட மீனிங் பாருங்க. எஸ் இங்க இருக்கு, ஃபர்ஸ்ட் லெட்டருக்கும் இதுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு? இங்க எஸ், அதுக்கு அடுத்த letter T, S T, E, இக்கு அடுத்த லெட்டர் தான் என்னது? எஃப். சரியா? இ எஃப். அதுக்கடுத்து விக்கு அடுத்த லெட்டர் என்னது? டபிள்யூ. அடுத்து இக்கு அடுத்த லெட்டர் எஃப், அப்புறம் என்னுக்கு அடுத்த லெட்டர் ஓ. ஸோ அடுத்த அடுத்த லெட்டர் தான் இங்கே மேட்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே கிவன் இருக்கு அப்படின்னா அதுக்கு அடுத்த லெட்டர் ஜிக்கு அடுத்து என்னது? ஹைச், ஐக்கு அடுத்து ஜே, விக்கு அடுத்து டபிள்யூ, இக்கு அடுத்து எஃப், என்க்கு அடுத்து ஓ. சரியா? ஸோ HJWFO தான் answer. So option D HJWFO. அடுத்து தகழி என்ற சொல்லின் பொருள் வந்து அகல் விளக்கு. அடுத்து 2 வாக்கியங்களை தொடர்ந்து 2 முடிவுகள் உள்ளன. எந்த முடிவானது 2 வாக்கியங்களுக்கு பின் தொடர்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 2 வாக்கியம் கொடுத்து எது வந்து கரெக்டாக கண்டினியூ ஆகுது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வாக்கியம் பாருங்க. சில நடிகர்கள் பாடகர்கள், எல்லா பாடகர்களும் நடன கலைஞர்கள் சொல்றாங்க. ஸோ சில நடிகர்கள் என்னென்னு எடுத்துக்கலாம், அவங்க பாடகர், சில பேர் பாடகர், சரி எல்லாரும் கிடையாது, சில நடிகர் வந்து பாடகர்கள். இன்னொன்று என்ன சொல்றாங்க, எல்லா பாடகர்களும் ஆல் சிங்கர்ஸ் பாடகர்களும் என்ன சொல்றாங்க? நடன கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல முடிவுகள் என்ன சொல்றாங்கன்னா, சில நடிகர்கள் நடன கலைஞர்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ சில நடிகர்கள் பாடகர்கள், பாடகர்கள் எல்லாருமே நடன கலைஞர்கள்னா இங்க பாடகர்கள் எல்லாருமே நடன கலைஞர்கள் தான் அர்த்தம். அப்போ சில நடிகர்கள் நடன கலைஞர்கள் அப்படிங்கிற மீனிங்கும் வரும். ஸோ அப்போ சில நடிகர்கள் நடன கலைஞர்கள் அப்படின்னு சொல்றது தப்பு கிடையாது, கரெக்டு தான். ஏன்னா எல்லா பாடகர்களும் நடன கலைஞர்கள் அப்படின்னு சொல்லும்போது பாடகர்கள் எல்லாருமே நடன கலைஞர்கள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதா அந்த இடத்துல வருது. அப்போ சில நடிகர்கள் நடன கலைஞர்கள்ங்கிற ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. எந்த பாடகரும் நடிகர் கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே தான் சொல்லிட்டாங்க சில நடிகர்கள் பாடகர்கள்னு. ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? எந்த பாடகர்களும் நடிகர் அல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட்ங்கிறது தப்பு. முடிவு ஏ மட்டும்தான் தொடரும். அடுத்து வாக்கியம் 1 வாக்கியம் 2ன்னு ரெண்டு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. முதல் வாக்கியம் சதவீதம் என்பதன் பகுதியில் 100 கொண்ட ஒரு பின்னமாகும் கொடுத்துருக்காங்க. வாக்கியம் 2 அசல் என்பது கடனாக பெற்ற அல்லது வழங்கிய தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரெக்டு தான். என்ன சொல்றேன், சதவீதம் என்பது வந்து பகுதியில 100 கொண்ட ஒரு பின்னம். இப்போ ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னா அது எதை கொண்டு முடியுது? பகுதியில 100 கொண்ட ஒரு பின்னம் தான் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே சம் சால்வ் பண்ணும்போது பார்க்கணும். ஸோ அப்போ வாக்கியம் 1 கரெக்டு. அசல், அதாவது பி அசல்னா என்னதுன்னு சொல்றாங்க, கடனாக பெற்ற அல்லது வழங்கிய தொகை, அந்த இனிஷியல் அமௌண்ட் தான் நம்ம அசல்னு சொல்றோம். ஸோ ஸ்டேட்மெண்ட் 2வும் கரெக்டு தான். ஸோ ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. அடுத்து பாருங்க உறவு முறைகள். இந்த பெண் என் அம்மாவினுடைய பேரனின் மனைவி என்று அருண் சொன்னார். அப்படியெனில் அருண் என்பவர் அந்த பெண்ணுக்கு என்ன உறவு வேணும்? இப்போ பாருங்க, அருண் இருக்காரு, சரியா? அருண் என்ன சொல்றாரு? ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு உமனை பார்த்து பார்க்குறாரு. பார்த்து இந்த பெண் வந்து என்னோட அம்மா. ஸோ இவரோட அம்மா இருக்காங்க. ஸோ இவருக்கு அம்மானா இங்கே மதர்னு போட்டுக்குவோம். ஸோ என்னோட அம்மாவோட பேரன் அப்படின்னா அவங்க அடுத்த ஜென்ரேஷன், இவங்க வந்து ஒரு ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன் அருண், அவங்களோட பேரன் அப்படின்னா இவங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன்ல தானே வருவாங்க பேரன். நம்ம ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அருண் இருக்காரு. அவர் என்ன சொல்றாங்கன்னா என்னுடைய அம்மாவுடைய பேரனுடைய மனைவி, ஸோ இவங்களோட ஒய்ஃபா, பேரனோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அந்த பெண்ணு. அப்போ இவருக்கும் இவருக்கும் என்ன உறவு வரும்? ஸோ அம்மாவுக்கு பேரன் அப்படின்னா அருணுக்கு என்ன வருவாங்க? மகன் அப்படின்னு சொல்லிட்டு தானே வருவாங்க. மகனோட ஒய்ஃப் யாரு அருணுக்கு? மருமகள்னு அர்த்தம். மருமகளுக்கு அருண் என்னவா வருவாங்க? மாமனார் வருவாங்க. கொஸ்டின் என்ன? அருண் என்பவர் அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரி உறவு வருவாங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அவர் வந்து அவங்களுக்கு ஒரு மாமனார். அடுத்து 69வது கேள்வி, குரல் தேடல் என்ற கலைச்சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் எது? Answer voice search. App அப்படின்னா செயலி, டச் ஸ்கிரீன் அப்படின்னா தொடு திரைன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல். குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், இது வாக்கியம் கொடுத்து முடிவுகள் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். பாருங்க, எல்லா சங்கிலிகளும் கயிறுகளாம். எல்லா சங்கிலின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சங்கிலினாலே அது கயிறுன்னு சொல்லிட்டாங்க, கயிறு. சரியா? சில இணைப்புகள் சங்கிலின்னு கொடுத்துருக்காங்க. சில இணைப்புகள் தான் சங்கிலி, சில இணைப்புகள். இதுல முடிவு நம்ம சூஸ் பண்ணணும் கரெக்ட் எதுன்னு. சில கயிறுகள் இணைப்புகள்னு கொடுத்துருக்காங்க. சில கயிறுகள் இணைப்புகள்னு கொடுத்துருக்காங்கன்னா எல்லா சங்கிலிகளும் கயிறுகள், சில இணைப்புகள் சங்கிலிகள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்க எல்லா சங்கிலியும் எடுத்துக்கும் போது சில இணைப்புகள் சங்கிலிகள் அவங்க கொடுத்துருக்கனால இந்த சங்கிலிங்கிறதுக்கு பதிலாக நம்ம கயிறுனே எடுத்துக்கலாம், அப்படித்தானே? அப்போ சில இணைப்புகள் கயிறுகள் அப்படின்னா சில கயிறுகள் இணைப்புகள், அந்த மீனிங் வந்து இங்கே சால்வ் ஆகுது, மேட்ச் ஆகுதா? ஸோ அப்போ இது வந்து கரெக்டு. ரெண்டாவது கரெக்டானு பாருங்க, எல்லா இணைப்புகளும் கயிறுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி கிடையாது. இப்போ எல்லா சங்கிலியும் கயிறுன்னு கொடுத்தனால சங்கிலிங்கிற இடத்துல நம்ம கயிறை போட்டுக்குவோம். சில இணைப்புகள் தான் அப்போ கயிறுகள்னு வரும். இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? எல்லா இணைப்புகளும் கயிறுகள் கொடுத்துருக்காங்க. இது தப்பு, ஏன்னா சில இணைப்புகள் தான் கயிறுகள் வரும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, முடிவு 1 மட்டும்தான் தொடரும், மற்ற ரெண்டாவது முடிவு தப்பு. ஸோ இதோட வந்து psychology question 2023 previous year question PC முடியுது. நெக்ஸ்ட் வந்து நம்ம 2022 அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம். அடுத்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது குரூப் 2க்காக group 2 full revision test batch, பிசிக்காக test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது செப்டம்பர் 3. அதுக்கான டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.